தமிழக சட்டப்பேரவையில் இன்று நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது எதிரணியில் அமளியில் ஈடுபட்டதோடு சபாநாயகரின் நாற்காலி மற்றும் மைக்கை உடைத்தனர். சட்டப்பேரவை வளாகம் பரபரப்புடன் காணப்பட்டதால் தலைமை செயலகத்தில் துணை ராணுவ படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். தமிழக சட்டப்பேரவையில் இன்று காலை பதினோரு மணிக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த முடிவு செய்யப்பட்டது. காலை ஒன்பதரை மணி முதல் உறுப்பினர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் தலைமை செயலகத்திற்கு வரத் தொடங்கினர். இதையொட்டி பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. சட்டப்பேரவைக்கு வரும் வாகனங்கள் அனைத்தும் நேப்பியர் பாலத்திற்கு முன்பே சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இதன் பின்னர் கோட்டை சாலையில் செல்ல காவல்துறையினர் வாகனங்களை அனுமதித்தனர். ஒவ்வொரு வாகனமாக தலைமை செயலகத்திற்கு வந்து கொண்டிருந்தது. காலை பத்து மணிக்கு எதிர்க்கட்சித் தலைவரான மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக உறுப்பினர்கள் வாகனத்தில் வந்தனர். அப்போது அனைத்து வாகனங்களையும் காவல்துறையினர் சோதனை செய்தனர். இதனால் ஆத்திரமடைந்த மு க ஸ்டாலின் கோட்டைக்கு முன்பு உள்ள பிரதான நுழைவு வாயிலுக்கு முன்பே காரை நிறுத்திவிட்டு எம் எல் ஏக்களுடன் சட்டப்பேரவைக்கு நடந்தே சென்றார். இதன் பிறகு முன்னாள் முதல்வரான o panneerselvam வந்தார். பின்னர் முதல்வர் எடப்பாடி பழனிச்சாமி தலைமையில் சட்டப்பேரவைக்கு வந்த எம் எல் ஏக்கள் சபாநாயகருக்கு வணக்கம் தெரிவித்துவிட்டு அவரவர் இருக்கையில் அமர்ந்தனர். மு க ஸ்டாலினுடன் வந்த எம் எல் ஏக்கள் பன்னீர்செல்வத்துடன் வந்த எம் எல் ஏக்கள் சிரித்துக் கொண்டு கைகுலுக்கிக் கொண்டனர். பின்னர் அவர்கள் பேரவைக்குள் சென்றனர். காலை பதினோரு மணிக்கு சட்டப்பேரவை தொடங்கியது. அப்போது செம்மலை பேசியபோது அமளி ஏற்பட்டது. அப்போது பேசிய சபாநாயகர், பொறுமையாக இருங்கள், நான் சபையை அமைதியாக நடத்த விரும்புகிறேன் என்றார். இதைத் தொடர்ந்து உறுப்பினர்கள் அமைதி காத்தனர். பின்னர் நம்பிக்கை வாக்கெடுப்பை சபாநாயகர் தொடங்கி வைத்தார். அப்போது எதிரணி உறுப்பினர்கள் வாக்கெடுப்பு நடத்தக்கூடாது என்று கோரி அமளியில் ஈடுபட்டனர். அமளிக்கிடையே சபாநாயகர் எடப்பாடிக்கு ஆதரவு தெரிவிக்கும் எம் எல் ஏக்கள் நிற்கும்படி கேட்டுக்கொண்டார். அப்போது ஒவ்வொரு பிளாக்காக எம் எல் ஏக்கள் எழுந்து ஆதரவு ஆதரவு என்று கூறினர். மூன்றாவது பிளாக்கில் முப்பத்தி மூன்று உறுப்பினர்கள் இருந்தனர். அவர்கள் எழுந்து நிற்க முயன்றபோது அவையில் கடும் அமளி ஏற்பட்டது. வாக்கெடுப்பு நடத்தக்கூடாது, நாங்கள் இன்னும் பேசவேயில்லை, எப்படி வாக்கெடுப்பு நடத்த அனுமதிப்பது என்று கூறி எதிரணியினர் அமளியில் ஈடுபட்டனர். அப்போது திமுக உறுப்பினரான பூங்கோதை மேஜையின் மீது ஏறி கோஷமிட்டார். அப்போது எதிர்க்கட்சி தலைவரான மு க ஸ்டாலின் பேசுகையில், உறுப்பினர்கள் அனைவரும் தொகுதி மக்களை சந்திக்க வேண்டும், பத்தொன்பது நாட்கள் ஏன் எம் எல் ஏக்களை அடைத்து வைத்திருந்தார்கள் என்று பேசினார். இதற்கு சபாநாயகர், எந்த எம் எல் ஏவும் அடைத்து வைக்கப்படவில்லை, அதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் ஆதரவா எதிர்ப்பா என்பதை மட்டும் இங்கே தெரிவியுங்கள் என்றார். இந்த வாக்கெடுப்பில் பங்கேற்க மாட்டோம், வாக்கெடுப்பை ஒத்திவையுங்கள், இன்னொரு நாள் வாக்கெடுப்பு நடத்துங்கள் என்று மு க ஸ்டாலின் கூறினார். அடுத்து பேசிய காங்கிரஸ் சட்டமன்ற தலைவரான ராமசாமி வாக்கெடுப்பை ஒத்திவைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். ஆனால் சபாநாயகர், இது என்னுடைய முடிவு, இன்று காலையில் எடுத்த முடிவு கிடையாது, இரண்டு நாட்களுக்கு முன்பே அறிவிக்கப்பட்டது, அப்போது யாரும் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை, வாக்கெடுப்பில் கலந்து கொள்கிறோம், ரகசிய வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றுதான் கூறினீர்கள், இப்போது வாக்கெடுப்பு நடத்தக்கூடாது என்று கூறுகிறீர்கள், இது என்னோட முடிவு என்றார். ஆனாலும் ரகசிய வாக்கெடுப்பு தான் நடத்த வேண்டும் என்று எதிரணியினர் கூறினர். இந்த கோரிக்கையை சபாநாயகர் நிராகரித்ததால் அவையில் அமளி நிலவியது. இதனிடையே எடப்பாடிக்கு ஐந்து உறுப்பினர்கள் தான் ஆதரவு தேவை. ஆனால் எதிரணியில் அமளியில் ஈடுபட்டதோடு சபாநாயகரை முற்றுகையிட்டு நாற்காலி மற்றும் மைக்கை உடைத்தனர். அப்போது நேரம் பனிரெண்டு மணியாக இருந்தது. கடந்த jayalalitha ஆட்சி காலத்தில் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை அவர் அவையில் இருக்க மாட்டார். இந்த சூழ்நிலையில் அவையை ஒரு மணி நேரம் ஒத்தி வைப்பதாக கூறிவிட்டு சபாநாயகர் அவையில் இருந்து வெளியேறினார். ஒன்று இரண்டு மூன்று பிளாக் எண்ணிக்கை முடிவடைந்து விட்டது. இன்னும் நான்கு ஐந்து பிளாக் எண்ணிக்கை மட்டும்தான் முடிய வேண்டும். அதற்குள் அவை ஒத்திவைக்கப்பட்டது. நான்கு ஐந்து பிளாக்குகள் பன்னீர் ஆதரவு மற்றும் திமுக உறுப்பினர்கள் இருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் தலைமை செயலகத்திற்கு துணை ராணுவ படை மற்றும் அதிவிரைவு படையினர் எட்டு வாகனங்களில் குவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து தலைமை செயலக வளாகம் பரபரப்புடன் காணப்படுகிறது. மேலும் இதே போன்ற செய்திகளுக்கு சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.